Om Sakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திருபங்கார அடிகளார் அவர்கள் திருவடிகளே சரணம். மந்திரங்களை பொருளுணர்ந்து படிப்பது என்பது அதன் பலன்களை பன்மடங்காக உயர்த்தும் என்பது கருத்து. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களினுடைய விளக்கத்தை சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். பதினான்காவது மந்திரம் ஓம் பிறையென இலங்கிடும் நெற்றிகள் போற்றிவோம். இந்த நம்ம வந்து கேசாதி பாத வர்ணனையில வந்து மூன்றாவது மந்திரமாக இது அமைகிறது. முதல்ல வந்து கேசம் எப்படி இருக்கிறது, கேசத்தினுடைய தன்மை பற்றி பார்த்தோம். அந்த கேசத்தில் அணிகிறக்கூடிய ஆபரணங்களை பற்றி பார்த்தோம். அதற்கடுத்து கேசத்திலிருந்து தலைமுடிக்கு அப்புறம் வந்து நெற்றியை பார்க்க போகிறோம். அந்த நெற்றி எப்படி இருக்குன்னு முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நம்ம விளக்கி பார்க்கும்பொழுது பிறையென இலங்கிடும் நெற்றிகள். பிறை அப்படின்னு நம்ம இப்ப சொல்லும் பொழுது எந்த பிறையை குறிப்பிடுகிறார்? அதுதான் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை நான் மேற்கொண்டு காட்ட விரும்புகிறேன். அஷ்டமி சந்திர விப்ராஜ அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு வழி வருது. அஷ்டமி சந்திர அப்படின்னா வந்து நம்ம திதிகள் பார்க்கிறோம். திதிகள் பதினாறு. திதிகளை பார்க்கும் போது எட்டாவது திதியாக அஷ்டமி விளங்கியிருக்கிறது. அமாவாசையிலிருந்து நம்ம ஆஹ் கணக்கெடுத்து வரும்போது அந்த அஷ்டமி சந்திரன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி ஆஹ் ஒரு மெல்லிசாகவும் இருக்காது, அதே போல வந்து தடிமனாகவும் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு அளவு உடைய நெற்றியை உடையவள் அன்னை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். பெரும்பாலும் வந்து மேற் நிறைய கவிஞர்கள் வந்து சொல்றாங்க, பிறை நிலவு போன்ற நெத்தி. பிறை நிலவு ரொம்ப தின்னா இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மூணாம் பிறை இல்ல நான்காம் பிறையெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு மாதிரி வந்து சுருக்கி இருக்கும். அந்த மாதிரி நெத்தி இருந்தா பாக்குறதுக்கு அழகா இருக்காது. அதனால வந்து இங்க பிறை அப்படின்னு சொல்லிட்டு புலவர் குறிப்பிடுவது அஷ்டமி திதி என்று தோன்றக்கூடிய சந்திரமன் சந்திரன் அஷ்டமி சந்திர விப்ராஜ அப்படின்னா அந்த அஷ்டமி சந்திரனை போல விரிந்த நெற்றியை உடையவள். அதுதான் அந்த நெற்றியினுடைய தத்துவம். அதாவது பிறையென இலங்கிடும். இந்த வந்து அந்த அரைவட்டமாக அந்த எட்டாவது திதியில சந்திரன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு அளவுல இருக்கக்கூடிய நெற்றியை உடையவள் வந்து அன்னை ஆதிபராசக்தி. இதுதான் இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். பிறையென இலங்கிடும் நெற்றிகள் போற்றுவோம். Om Sakthi. குருவடி சரணம், திருவடி சரணம்.